இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம் அடியவர்களே. பல சோதனைகள், பல அவமானங்கள், பல தோல்விகள், பல வேதனைகள், பல வலிகள். நான் பல பரிகாரங்கள் செய்துவிட்டேன். ஆனால் என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை. எனது பாவங்கள் என்ற கெட்ட கர்மாக்கள் தான் காரணம் என்று நினைக்கின்றேன். ஆனால் எப்படி அதை நீக்குவது என்று குழம்பிப் போய் உள்ளேன் என்று உங்கள் மனம் எப்படி வேதனைப்படுகின்றது என்று உணர்ந்து நமது குருநாதர் அகத்திய மாமுனிவர் ஒரு அருமையான வழியை நம் அனைவருக்காகவும் உரைத்துள்ளார்கள். பாவத்தை மிக எளிதாக நீக்க ஒரே வழி கூட்டு பிரார்த்தனை ஒன்று மட்டுமே. இதன் ரகசியங்களை தெரிந்து கொள்ள உங்கள் பாவங்களை நீக்க ஓடி வாருங்கள். அன்பு அடியவர்களே, ஓடி வாருங்கள். தவறவிடாதீர்கள், இன்னும் சில நாட்களே உள்ளன. அன்பு அடியவர்களை வருக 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 என்று வரவேற்கின்றோம். திருவண்ணாமலையில் மாபெரும் சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனை. நாள் ஆகஸ்ட் 31, 2025 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 8 மணி மாலை 6 மணி வரை. இடம் ராஜா ராணி மஹால், அவலூர்பேட்டை பைபாஸ் ஜங்ஷன் அருகில், திருவண்ணாமலை. உங்கள் பாவங்களை நீக்க ஓடி வாருங்கள். அன்பு அடியவர்களே, ஓடி வாருங்கள். தவறவிடாதீர்கள், இன்னும் சில நாட்களே உள்ளன. அன்பு அடியவர்களே வருக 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 என்று வரவேற்கின்றோம். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.